நீங்கள் அழைத்தால் அடுத்த நொடி இங்கு வந்து நிற்பேன். வானதி சீனிவாசன் பிரச்சாரம். கோவை தெற்கு தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வானதி சீனிவாசன் டவுன்ஹால் அடுத்த இடையர் வீதி பகுதியில் வாக்குகளை சேகரித்தார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வானதி சீனிவாசன் போட்டியிடுகின்றார். இதனைத் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் வானதி சீனிவாசன் பலதரப்பட்ட மக்களையும் சந்தித்து வாக்கு சேகரித்து வருகின்றார். இன்று காலை டவுன்ஹால் இடையர் வீதி பகுதியில் உள்ள 80வது வார்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் வானதி சீனிவாசன் அனைவரையும் நேரடியாக சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகின்றார். மேலும் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தன்னிடம் தயங்காமல் கூறுங்கள், அதனை உடனடியாக நிவர்த்தி செய்து தருவதாகவும், நீங்கள் அழைத்தால் அடுத்த நொடி இங்கு வந்து நிற்பேன், ஆனால் கமலஹாசன் வெற்றி பெற்றால் அவரை எங்கே போய் தேடுவீர்கள் என கேள்வி எழுப்பியவாறு அந்த பகுதியில் உள்ள அனைவரிடமும் வாக்குகளை சேகரித்தார்.
விருந்தாளியை நம்ம நல்ல மரியாதையோட கவனிக்கணும். நல்ல விதமா அவர் வந்து இந்த ஊர்ல ஷூட்டிங் நடத்தணும். ஓகே, வழக்கமா நடிகர் நடிகைகள் எல்லாரும் ஷூட்டிங் தான் அதிகமா வருவீங்க. கலா மாஸ்டர் நீங்க சொல்லணும், coimbatore ஏர்போர்ட் வரைக்கும் ஷூட்டிங் போவாங்க. இந்த தடவை சகோதரர் கமல்ஹாசன் அவர்கள் ஷூட்டிங்கை நகரத்துக்குள்ளேயே நடத்திட்டு இருக்காரு. ஆடுறாரு, பாடுறாரு, ஓடுறாரு, ஆட்டோல போறாரு. என்னங்க, நான் ஆட்டோல போனா அண்ணன் புரிஞ்சுக்கலாம். நான் எப்பவுமே கார் இல்ல உடனே கிடைக்கலன்னா ஆட்டோல போவேன். அது என்னோட பழக்கம், வழக்கம். ஆனா 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு ஆட்டோல போறாருன்னா இது நடிப்பு இல்லாம என்னங்க வேற? இந்த நடிப்பெல்லாம் நீங்க நம்பணுமா? உங்க எம்எல்ஏ நீங்க கூப்பிட்ட குரலுக்கு பக்கத்துல இருக்கணுமா? இல்ல நீங்க போய் ஸ்டுடியோ வாசல்ல நிக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அதனால வந்தாருன்னா நல்லபடியா ஒரு ஷூட்டிங் நடத்துறதுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுங்க. நீங்க கூட போய் செல்ஃபி எடுத்துக்கோங்க. ஆனா ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆள் வந்து அவர் திரும்ப கிடைக்கிறது கஷ்டம். அதனால இதை புரிஞ்சுட்டு எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் எங்க கட்சி நிர்வாகிகளும் உடனடியாக உங்களுக்கு உதவி பண்றதுக்காக பக்கத்துல இருக்காங்க. என்ன ஏது பிரச்சனைனாலும் உடனே உதவிக்கு வர்றவங்க பக்கத்துல இருக்கிறவங்க தான். அதனால அதை புரிஞ்சுட்டு நீங்கள் அத்தனை பேரும் இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என அன்போடு இங்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.